வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின். தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின். தந்தையினை முன்பறிந்தின்பபுரி கொண்டு நல் சந்தொடமடைந்த நின்றன்பு போல. தந்தையினை முன்பறிந்தின்பபுரி கொண்டு நல் சந்தொடமடைந்த நின்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவடும். கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவடும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவின்களன் கொண்டபோது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவின்களன் கொண்டபோது. பொன்கிரியதச்சிரன் எங்கனும் வளர்ந்து பொன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம்பதன் செந்திலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொண்ட நடனம்பதன் செந்திலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.